Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பரப்புரைக்காக arvind kejriwal அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பெயில கொடுத்திருந்தாங்க. தேர்தல் பரப்புரை முடிந்த உடனே arvind kejriwal மீண்டும் திகார் செயலுக்கே போயிருந்தாரு. இந்த சூழ்நிலையில அவருடைய பெயில் மனு என்பது ரோஸ் அவென்யூ கோர்ட் ட்ரையல் கோர்ட்ல வந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலையில திடீரென திடீர் திருப்பமாக அவருக்கு வந்து நேற்றைக்கு ஜாமீன் என்பதை ரோஸ் அவென்யூ கோர்ட் ட்ரையல் கோர்ட்டே வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்த தீர்ப்பு என்பது வெப்சைட்ல ஏற்றுவதற்குள் இடி அவசர அவசரமாக டெல்லி ஹைகோர்ட் போறாங்க. அங்க போய் ஜாமீனுக்கு தடை வாங்குறாங்க. அந்த ஹைகோர்ட்டுமே ஜாமீனை நாங்க நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்ன நடந்துச்சு இந்த ரெண்டு கோர்ட்லயும் கொஞ்சம் நேயர்களுக்கு விரிவா சொல்லுங்க.
arvind kejriwal எந்த காரணத்தை கொண்டும் வெளியில் வந்துவிடக் கூடாது என்பதில் அமலாக்கத்துறை மிகுந்த கவனத்தோடு செயல்படுகிறது. ஏற்கனவே நாம் opinion tamil வாயிலாகவே பேசியிருக்கிறோம். arvind kejriwal வழக்கை பொறுத்தவரையில arvind kejriwal மீது சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கான சாட்சிகளை இந்த நாள் வரை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவே இல்லை. அதை நீதிபதிகளே கேள்விகளாக எழுப்பினார்கள். உங்களால் ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் முடியவில்லை. சாட்சிகள் சொல்லி இருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள், அதாவது இவங்க வந்து இந்த சரத் ரெட்டி போன்றவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு, கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லி இருக்கிற செய்திகளுக்கான ஆவணங்களை இதுவரை நீங்கள் சமர்ப்பித்திருக்கிறீர்களா என்கிற கேள்வியை ஏற்கனவே நீதிமன்றம் எழுப்பியது. இதுவரை அவர்கள் அதற்கு பதில் சொல்லவே இல்லை. இதையே தான் சஞ்சய் சிங் வழக்கிலும் அவர்கள் செய்தார்கள். சஞ்சய் சிங்குக்கும் இதே போன்றதொரு பணியைத்தான் அவர்கள் செய்தார்கள். மணீஷ் சிசோடியாவுக்கும் இதையே தான் செய்தார்கள். மணீஷ் சிசோடியா நேரடியாகவே நீதிமன்றத்தில் ஆஜராகி வைத்த எல்லாம் கேள்வி கேட்டு அமலாக்கத்துறையினுடைய முகத்திரையை கிழித்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போது நடந்திருப்பது என்ன என்று கேட்டால், ஏற்கனவே தேர்தல் பணியாற்றுவதற்காக பிரச்சாரம் செய்வதற்காக அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அந்த பிணையை முடித்துக் கொண்டு அவர் மீண்டும் சிறையில் இருந்தார். இந்த ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்ட போதே ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திலிருந்து அமலாக்கத்துறைக்கு நிச்சயமாக விளக்கம் கேட்டு அவர்கள் அவர்களுடைய கருத்தை அறிவதற்காக நீதிமன்றத்தில் ஒரு சம்மன் அனுப்பி இருப்பார்கள். ஏன்னா மனுதாரர் தரப்புல நீதிமன்றத்துல பிணை கேட்டா எதிர் மனுதாரர் தரப்புல விளக்கம் கேட்காம பிணை தரமாட்டாங்க. அதிலும் அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் தான் தொடர்ந்து ஆஜராகி கொண்டே வந்திருக்கிறார், SV Raju. அவருக்கு முறையாக இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கும். நீங்க செந்தில் பாலாஜியினுடைய வழக்கிலேயே அமலாக்கத்துறை செய்த ஒரு பித்தலாட்ட வேலையை நம்ம பார்த்தோம். என்ன செய்வாங்கன்னா, ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டா 8 நாள் 9 நாள் அவகாசத்தை நீதிமன்றம் கொடுக்கும். அந்த 9 நாள் அவகாசத்துல 8 நாட்கள் வரை அமலாக்கத்துறை உறங்கிக் கொண்டே இருக்கும், அல்லது உறங்குவது போலவே நடிக்கும். 8வது நாள் மாலை கொண்டு வந்து 1000 பக்கம் அவர்களுடைய பதிலை வந்து தாக்கல் செய்வாங்க. அப்ப நீதிபதிகள் இந்த 1000 பக்கத்தை வாசிப்பதற்கு போதுமான அவகாசம் இல்லை என்று தடுமாறுகிற ஒரு சூழல் வரும். இப்போது இந்த ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திலும் நியாய பிந்து என்கிற நீதிபதி அவர்கள் அதே கருத்தை தான் தெரிவித்திருக்கிறார். ஏன் நீங்க இத்தனை நாட்களாக அந்த எதிர்ப்பை நீங்க வந்து பதிவு செய்யல? ஏன் உங்களுடைய ஆவணங்களை முழுமையாக கொண்டு வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணல? கடைசி நேரத்தில் கொண்டு வந்து நீங்கள் 1000 பக்க ஆவணத்தை தாக்கல் செய்திருக்கிறீர்கள். ஏன் பிணை வழங்க வேண்டும், பிணை வழங்கக்கூடாது என்பதை மறுத்து நீங்கள் அந்த ஆவணத்தை தாக்கல் பண்றீங்க? அப்போ நீதிபதி நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த 1000 பக்கத்தை இப்போது வாசிப்பதற்கு எனக்கு அவகாசம் இல்லை, உங்களுக்கு போதுமான அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போதெல்லாம் நீங்கள் இதை செய்யாமல் இறுதி நேரத்தில் வந்து நீங்கள் இதை செய்கிறீர்கள், இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என்று நீதிபதி தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்துவிட்டு பல்வேறு கோட்ஸ் அவங்க சொல்றாங்க. தாமதமாக வழங்கப்பட்ட நீதி அநீதிக்கு ஒப்பானதாகிவிடும். நீதிமன்றத்தால் ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. 1000 குற்றவாளிகள் தப்பித்து போனாலும் அது குறித்து கவலை இருக்கலாமே தவிர ஒரு நிரபராதியை தண்டித்து விட்டதாக நீதிமன்றத்துக்கு அவப்பெயர் வரக்கூடாது. எனவே இந்த வழக்கில் போதுமான ஆவணங்களை தாக்கல் செய்யவும் இல்லை அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி இருக்கிற அந்த குற்றங்களுக்கான ஆவணங்களையும் அவர்கள் ஒப்படைக்கவில்லை நீதிமன்றத்தில். எனவே இந்த வழக்கு துவக்க நிலையில் எப்படி இருந்ததோ அதே நிலையிலேயே இப்போது வரை தொடர்கிறது. நல்லா கவனிக்கணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல என்ன மாதிரியான நிலைப்பாடு அமலாக்கத்துறையால் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டதோ அந்த நிலைப்பாட்டில் கொஞ்சமும் மாற்றம் இல்லாமல் இப்போதும் அதே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. இந்த கண்டினியூவேஷன் is still alive, அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அப்படி இருக்கிற பொழுது இவருக்கு நாங்கள் ஜாமீனை தருகிறோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்ப இதுல இருக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க 1000 பக்கம் ஆவணங்களை கடைசி நேரத்தில் கொண்டு வந்து தாக்கல் செய்கிறீர்கள் நீதிமன்றத்தில், அதற்கான அவகாசம் இல்லை படிப்பதற்கு, எனவே ஏன் இதை முன்னாடியே செய்யலைன்னு கேட்கிறாங்க. இப்ப வெளியில என்ன பரப்புறாங்க இவங்கன்னா, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினரே அந்த நீதிபதிக்கு எதிராக என்ன பரப்புகிறார் என்று சொன்னால், அந்த ஆவணங்களை எல்லாம் படித்து பார்க்காமல் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கிவிட்டார், பிணை கொடுத்து விட்டார் என்று சொல்கிறார்கள். இப்ப உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கா, உயர் நீதிமன்றத்துல சுதீர்குமார் ஜெயின், ரவீந்தர் துத்தேஜா இந்த 2 நீதிபதிகள் அமர்வுக்கு தான், ஏன்னா விடுமுறை கால அமர்வு, அந்த விடுமுறை கால அமர்வுக்கு இப்போது அந்த வழக்கு போயிருக்கிறது. இப்ப இவர்கள் வந்து எந்த அடிப்படையில நாங்க வந்து 3 நாட்களுக்குள் தீர்ப்பு சொல்றோம்னு சொல்றாங்க? நீங்க முழுமையா இந்த பிணை கொடுக்கப்பட்ட ஆவணங்களை படிச்சு பார்த்துட்டீங்களா? அந்த அம்மையார் நீதிபதி ஆவணங்களை படித்து பார்க்கவில்லை நியாய பிந்து, அதனால அவங்க முறையான தீர்ப்பை இந்த பிணை வழக்கில் தரவில்லை, எனவே மேல்முறையீடு. இதுதானே சாராம்சம். அப்போ அவங்க கொடுத்த தீர்ப்பினுடைய அந்த சாராம்சம் என்னன்னே தெரியாம அந்த தீர்ப்புல என்ன சொல்லி இருக்கிறாங்க, அது எதை சொல்லி அவருக்கு பிணை வழங்கினார்கள், எதை சொல்லி அமலாக்கத்துறையினுடைய தரப்பை மறுத்திருக்கிறார்கள், இந்த செய்திகளே தெரியாமல் நீங்க எப்படி ஒரு பிணையை நிறுத்தி வைக்க முடியும்? இதுலதான் ஒரு சூழ்ச்சமம் இருக்கு. இப்ப இந்த 2 உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, நேரடியாக தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறோம்னு சொன்னா சட்ட சிக்கல் வந்துடும். அதனால இப்ப நேரடியாக தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லல. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த வழக்கை நாங்கள் முழுமையாக விசாரித்து விட்டோம், 3 நாட்களுக்குள் இந்த வழக்கு குறித்த இறுதி தீர்ப்பு வழங்கப்படும். இப்ப 3 நாட்கள்னா என்னைக்கு? இன்றைய தேதியிலிருந்து 3 நாள் அப்படி கணக்கில் கொள்ளலாமா? இல்லை நாளை, இல்லை நாளை மறுநாள், கடைசி 3வது நாள் கணக்கில் கொள்ளலாமான்னா இது நீதிபதிகளினுடைய வரம்புக்கு உட்பட்டதாக இருக்கிறது. இந்த 3 நாள்ங்கிறது ஏன்னா இப்ப விடுமுறை கால அமர்வு. இப்ப விடுமுறை கால அமர்வுல இவங்க என்ன சொல்லுவாங்க, 3 நாட்களுக்குள் எங்களால் சொல்ல முடியவில்லை, எனவே இன்னும் கொஞ்சம் அவகாசம் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறது என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன் அப்படி இருக்கிறதுன்னு கேட்டா, நீங்க இடைக்கால தடை விதிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடையை ரிவோக் பண்ணுங்க, தடையை வந்து நீக்குங்கள் என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தையோ அல்லது உச்ச நீதிமன்றத்தையோ நாடுவதற்கு சட்ட வரம்பு வரையறை தந்திருக்கிறது. ஆனா இப்ப இவங்க இடைக்கால தடையா விதிக்கல, நாங்க இறுதி தீர்ப்பை தருவோம், அது வரைக்கும் இதை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்ப ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டா நீங்க மேல்முறையீட்டுக்கும் போக முடியாது, இதை உடைக்க சொல்லியும் நீங்க மனு தாக்கல் செய்ய முடியாது. அப்ப திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்குள்ளேயே வைத்துக் கொள்வதற்காக ஒரு வேலையை அமலாக்கத்துறை இப்போது உயர்நீதிமன்றத்தினுடைய உதவியோடு துணை கொண்டு செய்திருக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கு சார். ஒன்னே ஒண்ணுதான், இந்த வழக்குல துவக்கத்திலிருந்து இப்போது வரை அந்த கண்டினியூவேஷன் தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண்டினியூவேஷன் is still அலைவ்னு ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்கல்ல, அதுல அவங்க என்ன சொல்லி இருக்காங்கிற சாராம்சம் என்ன அப்படின்னா, நவம்பர் 2022 கைது செய்யப்பட்டவர் சரத் ரெட்டி. இப்போ நவம்பர் 2022 கைது செய்தவர் டிசம்பர் மாசம் வாக்குமூலம் கொடுத்திருக்கலாமா? ஜனவரி மாசம் வாக்குமூலம் கொடுத்திருக்கலாமா? இல்ல 2 மாதம் யோசிச்சு என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் அவர் ரீகலெக்ட் பண்ணி பிப்ரவரி மாசம் வாக்குமூலம் கொடுத்திருக்கலாமா? அல்லது 3 மாசம் யோசிச்சுக்கோங்க, 4 மாசம் யோசிச்சுக்கோங்க. ஆனா எத்தனை நாட்கள் கழித்து அவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு? ஜூன் மாசம் வாக்குமூலம் கொடுக்குறாரு. எப்ப கைது செய்யப்படுறாரு? நவம்பர்ல கைது செய்யப்படுறாரு. நவம்பர்ல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் எவ்வளவு கால இடைவெளி? 7 மாத இடைவெளி. 7 மாத இடைவெளியில அவர் யாருடைய பெயரையுமே சொல்லலையா? அவர் என்ன தவறு செய்திருக்கிறாருன்னு நீதிமன்றம் விசாரிக்கலையா? அமலாக்கத்துறை விசாரிக்கலையா? அது குறித்த ஆவணங்களை 7 மாதம் தாக்கல் செய்யலையா? ஜூன் மாசம் 2023 இவர் இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு. எப்ப கைது செய்யப்பட்டார்? நவம்பர் 2022. எப்ப குற்றச்சாட்டை சொல்றாரு? ஜூன் 2023. ஜூன் 2023 அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நேரடி தொடர்பு, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பரிவர்த்தனை நடந்திருக்கு. அதற்கு நானே முன்னின்று செய்தேன், என்னுடைய நிறுவனங்களுக்கு அதற்கான ஒப்பந்தங்கள் எல்லாம் தரப்பட்டது. அந்த ஆரோ பிந்தோன் என்ற நிறுவனத்தின் பெயரால் அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் பெறப்பட்டது, அதற்காக நாங்கள் இதெல்லாம் செய்தோம் அப்படின்னு இந்த புதிய மதுபான கொள்கை வகுக்கப்பட்ட செய்திகள்ல இவங்க சொல்றாங்க. சரி, சொல்லி அடுத்த 15வது நாள் அவருக்கு மெடிக்கல் கிராண்ட் பண்றீங்க நீங்க. யாருக்கு? சரத் ரெட்டிக்கு. அதுவும் யாரை வைத்து? அவருடைய தரப்புல இருந்து மனு தாக்கல் செய்தில்ல, அமலாக்கத்துறையே மனு தாக்கல் செய்து. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அமலாக்கத்துறை இதில் எந்த அளவுக்கு தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி இருக்கிறாங்க.
இந்த நீதிமன்றங்கள் அதை எப்படி கண்ணை மூடிக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தது என்பது கடந்த காலத்தில் சார் ஒரு 6 மாசம் யார் பெயரையுமே சொல்லாம நீங்க வச்சிருந்து 6வது மாசம் ஒருத்தர் பெயரை சொல்ல வச்சு அவர் அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி நீங்க அதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு சரத் ரெட்டியினுடைய அந்த வாக்குமூலம் தான் பிரதானமான காரணம். சரி, இப்ப சரத் ரெட்டி சொன்னார்ல 100 கோடி ரூபாய்ன்னு ஒரு அமௌண்ட்டை பிக்ஸ் பண்ணார்ல, அது எங்க பரிவர்த்தனை நடந்தது? ஆன்டி மணி லாண்டரிங்ல எங்க சார் அது பரிவர்த்தனை நடந்தது? அந்த பரிவர்த்தனைக்கான ஏதாவது ஆவணங்கள் இருக்கா? ஏன்னா ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ன்றது ரொம்ப முக்கியம். இப்ப ஆன்டி மணி லாண்டரிங்ல 2 விஷயம் தான் ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ல. ஒன்னு பிளேஸ்மெண்ட், இன்னொன்னு லேயரிங். இது ரெண்டும் நடக்கல அப்படின்னா இன்டகிரேஷன் நடக்காது. பிளேஸ்மெண்ட்னா என்ன? இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறது, இது பிளேஸ்மெண்ட்ல வந்துடும். அடுத்து லேயரிங், இந்த கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை பதுக்குதல். இது ரெண்டும் நடந்தால் மட்டும்தான் இன்டகிரேஷன் வரும். இன்டகிரேஷன் என்னன்னா பொது பணத்தோடு இந்த கொள்ளையடிக்க பணத்தை சேர்க்கணும். இப்ப இந்த மூணுமே நடந்திருக்கா? இந்த மூணு நடந்ததற்கான ஆவணங்கள் சரத் ரெட்டி சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, ஆவணங்களை நீங்க தாக்கல் பண்ணிருக்கீங்களா? தாக்கல் பண்ணல. அதை தான் இப்ப ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த நியாய பிந்து தன்னுடைய கேள்வியில எழுப்புறாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. உங்களிடத்துல ஆவணங்கள் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஆவணங்கள் இல்லை என்று சொன்ன அந்த தீர்ப்பை மேல்முறையீட்டுக்கு எடுத்து சென்று எங்கள் தரப்பு நியாயங்களை அவர்கள் வாசிக்கவில்லை, வாசிக்க தவறிக்கான்னு சொன்னாங்க. அப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வாசிக்க முடியாதுன்னு சொல்லல, கடைசி நேரத்துல சொல்லியிருக்கிறீங்க, இது எப்படி வாசிக்க முடியும்? வேண்டுமென்றால் உங்கள் தரப்பில் சுருக்கமாக விளக்கம் அளிப்பதற்கு அரை மணி நேரம் அவகாசம் தரேன் சார். 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் சார் ஆர்கியூமெண்ட். பிரதிவாதிக்கு 1.5 மணி நேரம், எதிர் தரப்புக்கு 1.5 மணி நேரம், 3.5 மணி நேரம் ஆர்கியூமெண்ட். ஸ்பெஷல் டைமிங் அரை மணி நேரம் உங்களுக்கு ஒதுக்கிட்டாங்களே, இதை விட நீங்க என்ன கேக்குறீங்க? உங்களுடைய தரப்பை சுருக்கமா நீங்க 1000 பக்கத்துல சொல்லியிருக்கிறீங்க, 1000 பக்கத்துல சொன்னதை அரை மணி நேரத்துல சுருக்கமா சொல்லுவாங்க. நீங்க சுருக்கமா வாதிட வேண்டியது தானே. ஆனா நீங்க அந்த அவகாசத்தை பயன்படுத்தலையே. அந்த அவகாசத்தை நீங்க இடது கையால் புறம் தள்ளினீர்கள். அப்போ உங்களுக்கு என்ன நோக்கம்? இந்த பெயிலை இங்க நிறுத்தி வைக்க முடியாதுங்கிற முடிவு உங்களுக்கு வந்துருச்சு. போதுமான ஆவணங்களை நீங்கள் தாக்கல் செய்யறன்றதை நீதிபதிகள் உணர்ந்து கொண்டார்கள். எனவேதான் உயர் நீதிமன்றத்தில் சூட்சுமத்தோடு நீங்கள் அணுகி இந்த 2 நீதிபதிகள் அமர்வில் இப்போது இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இப்ப கூட ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொன்னதின் மூலமாக இன்னும் சில நாட்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் வைப்பதற்காக அமலாக்கத்துறை திட்டம் வகுத்திருக்கிறது. அதற்கு உயர்நீதிமன்றம் துணை போயிருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிற முடியுது. என்ன அப்படின்னா, அதாவது ட்ரையல் கோர்ட்டுடைய தீர்ப்புல என்ன இருக்கு அப்படின்றத யாருக்குமே தெரியாது. அந்த தீர்ப்பு என்பது வெப்சைட்ல வெளியாகவே இல்லை. ஆனால் அதற்குள்ளாக எந்த அடிப்படையில உயர்நீதிமன்றம் இந்த ஜாமீனை வந்து நிறுத்தி வச்சது அப்படின்றது ஒரு வேலிட் பாயிண்டா இருக்கு. அதை நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஏன் இப்படி இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் ட்ரையல் கோர்ட்டை பொறுத்த வரைக்குமே இந்த ஜுடிஷியல் கஸ்டடியை எக்ஸ்டெண்ட் பண்ற ஒரு இடமா தான் ஆரம்ப காலங்கள்ல இருந்தே இருந்துச்சு. செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கட்டும், அதே போல வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கா இருக்கட்டும், ரோஸ் அவென்யூ கோர்ட்டுக்கு போனாவே அங்க வந்து ஜுடிஷியல் கஸ்டடி எக்ஸ்டெண்ட் தான் பண்ணுவாங்க. உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ மட்டும்தான் ஜாமீன் இருக்கா இல்லையான்ற முடிவே எடுக்கக்கூடிய சூழல்லாம் இருந்துச்சு. ஆனா திடீரென்று அதுவும் விடுமுறை அமர்வுல ஒரு நீதிபதி அவர்கள் இவ்வளவு மிக தெளிவாக, அதாவது இடி சிபிஐ போன்ற மிகப்பெரிய ஒரு வழக்குகள் ஈடிக்கு எதிராக நீதிபதிகள் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆனா மட்டும்தான் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரே வெளிவர முடியும் அப்படின்ற பிஎம்எல்ஏ கருப்பு சட்டம்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ட்ரையல் கோர்ட்டுடைய நீதிபதி துணிச்சலாக இப்படியான ஜாமீன் கொடுத்திருப்பதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கிற மாண்புமிகு சந்திரசூட் அவர்கள் இதற்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்கிறார். சார், நீதி பரிபாலனங்களை பொறுத்தவரையில உங்களுக்கு ரெண்டே விஷயம்தான். நீதியின் பொருட்டு நீதியின் பக்கம் நின்று தீர்ப்புகள் வாசிக்கப்பட வேண்டும், ஒன்று. இன்னொன்று, முழுமையான ஆதாரங்களோ அல்லது முழுமையான ஆவணங்களோ கிடைக்கப்பெறவில்லை என்று சொன்னால் அதை சந்தேகத்துக்குரிய வழக்காக நீங்கள் எடுத்துக்கொண்டு சந்தேகத்தின் பயனை யாருக்கு, குற்றவாளிக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டே ரெண்டு தான். இப்போ எந்த கோர்ட்டுக்கும் டைம் எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு, இந்த கோர்ட்டுக்கு தான் பிணை வழங்குவதற்கான அதிகாரம் இருக்குன்னா சட்டத்துல சொல்லியிருக்கான்னா இல்ல. ஆனா இந்த மாதிரி பெருவாரியான வழக்குகள்ல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எதுக்கு நமக்கு தேவையில்லாத தலைவலி, எனவே நம்ம வந்து எக்ஸ்டென்ஷனை பண்ணி கொடுத்துட்டு போயிடணும்ன்ற ஒரு மனநிலைக்கு நீதிபதிகள் வருவார்கள். ஏன்னா இதெல்லாம் உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லோரையும் திரும்பி பார்க்க வைக்கிற அரசியல் ரீதியிலான வழக்கு. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது எப்படிப்பட்டதுன்னு பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாம் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தது. அப்போ இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் பன்னாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருடைய கவனத்தையும் திசை திருப்பி இருக்கிற வழக்க ஒரு செஷன்ஸ் கோர்ட்ல வச்சு முடிக்கிறது அப்படிங்கிறது தனக்கு ஏதாவது ஒரு சங்கடம் நேர்ந்து விடுமோ என்று நீதிபதிகள் கருதுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனா இப்போ சந்திராசூட்டினுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறை நீதிபதிகளுக்கு ஒரு உத்வேகத்தை தந்திருக்கிறதுன்னு தான் நான் புரிந்து கொள்றேன். ஏன் அவங்க கொடுக்க கூடாதா ஜாமீனை? நிச்சயமாக கொடுக்க முடியும். ஜாமீன் கேட்டு மனுக்கள் பெரும்பாலும் இந்த செஷன்ஸ் கோர்ட்ல தாக்கல் செய்யப்படுறது இல்லை, எல்லாம் உயர் நீதிமன்றங்களுக்கும் உச்ச நீதிமன்றங்களுக்கும் போகிறது. ஏன் என்று சொன்னால் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தான் இவர்களால் அடுத்த கட்டத்தை நகர்த்த முடிகிற நிலைமை அமலாக்கத்துறைக்கும் சரி பிரதிவாதிகள் தரப்புக்கும் சரி அது சாதகமாக அமைகிறது என்பதால் அங்க போயிடுறாங்க. ஆனா arvind kejriwal எந்த கோர்ட்ல ட்ரையல் இருக்கோ அந்த கோர்ட்லயே வந்துடுறேன்றாரு. எந்த கோர்ட்டுக்கு நீங்க ட்ரையல் வச்சிருக்கிறீங்களோ அந்த கோர்ட்டுக்கே வந்துடுறேன்ட்டாரு. அந்த கோர்ட்லயே கேட்கிறாரு, அவங்க அந்த கோர்ட்லயே சாங்ஷன் பண்றாங்க, அவ்வளவுதான். இந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டுருச்சு சார். விசாரிக்கப்படாமல் இப்ப இது என்னன்னா, சந்தேகத்தை வந்து எதன் பக்கம் திருப்புறதுன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஃபேவராக நியாய பிந்து செயல்படுறாங்க, அதனால அவங்க பக்கம் இந்த கோர்ட்ல இந்த தீர்ப்பை கொண்டு போய் விட்டுட்டாங்க, அவங்க பக்கம் அப்பீலுக்கு போயிட்டாங்கன்னு. அது இல்ல, அந்த வழக்கை அவர்கள் தான் விசாரித்தார்கள். ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கு விசாரணையில் இருந்தது. எனவே அந்த வழக்கு எந்த நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறதோ அந்த நீதிமன்றத்திலேயே பிணை கேட்டார், அவ்வளவுதான். வழக்கு நீங்க அந்த நீதிமன்றத்தில் இல்லாமல் வேற நீதிமன்றத்தில் இருந்தால் வேற நீதிமன்றத்துக்கு போயிருப்பார். இப்ப உயர் நீதிமன்றத்துக்கு நீங்க போயிருக்கீங்க, உயர் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு மறுக்கிறார்களா? இல்ல. நாளைக்கு இதே உயர் நீதிமன்றம் வேறு தீர்ப்பை வாசிக்கிற போது உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த மனு போகும். உச்ச நீதிமன்றத்திலும் இதே போன்றதொரு வாதத்தை வைப்பார். சார், ஒன்னே ஒண்ணுதான், நீங்க ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் எந்த கோர்ட்லயா இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும். வேற கோர்ட்ல சொல்லாம தடுத்துட முடியுமா? சொல்லாம இருந்துட முடியுமா? ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் என்னன்னு எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நீங்க சொல்லணும். செஷன்ஸ் கோர்ட்டா இருந்தாலும் சரி, மாவட்ட அமர்வு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை, எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் நீங்க சொல்லணும். ஆனால் நீங்கள் சொல்ல தவறிக்கொண்டே இருக்கிறீர்களே ஒரு ஒரு நீதிமன்றத்திலும். ஆனா பிணை கேட்பது என்பது இந்த நீதிமன்றத்தில் தான் கேட்க வேண்டும் என்பதல்ல. நீதிபதிகள் கொஞ்சம் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அப்படி நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த முறை நியாய பிந்து முழுமையாக அந்த வழக்கை விசாரித்துத்தான் பிணை வழங்கி இருக்கிறார் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவற்றை ஓவர்லுக் பண்ணி இவங்க அந்த தீர்ப்பினுடைய வாசம் வருவதற்குள்ளாகவே, முழுமையான தீர்ப்பை பெறுவதற்கு முன்பாகவே, சார் என்ன தீர்ப்பு சொல்லி இருக்குன்னே தெரியாம நீங்க அப்பீலுக்கு போனீங்களா? எப்படி போனீங்க? நீங்க 1000 பக்கம் வாசிக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. என்ன சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்புல அது உங்களுக்கு தெரியுமா? அவங்க ஜட்ஜ்மெண்ட்டை வாசிச்சா முடிச்சாங்க? ஜட்ஜ்மெண்ட்டுக்கான காப்பி வந்துருச்சா? அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜீவ் போய் தாக்கல் பண்ணாரு, அவர் டாக்குமெண்ட் வச்சிருந்தாரா? அவர்கிட்ட அந்த தீர்ப்பினுடைய வாசகங்கள் அடங்கிய அந்த பத்திரங்கள் எல்லாம் இருந்ததா அவர் கையில? இல்ல. அப்போ பிளைண்டாவே நீங்க வழக்கை எப்படி விசாரணைக்கு எடுத்துக்கிறீங்க? இப்போ வந்து சந்தேகப்பட வேண்டியது ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் அல்ல, உயர் நீதிமன்றம் தான். உயர் நீதிமன்றத்தினுடைய நீதி பரிபாலனங்கள் தான் சந்தேகத்துக்குரியதாக மாறி இருக்கிறது. எனவே இந்த நீதிமன்றம் பிணை வழங்குமா வழங்காதா, வழங்குவதற்கான அதிகாரம் இருக்குமா இல்லையா என்பதல்ல. எல்லா நீதிமன்றங்களுக்கும் பிணை வழங்குவதற்கான தார்மீக உரிமையும் கடமையும் இருக்கிறது.
இப்போ வந்து நீங்க சொல்வதை போல தீர்ப்பு வருவதற்கு முன்பே அவங்க ஹைகோர்ட் போறாங்க அப்படின்னா அப்ப இடியோட செயல்பாடை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நான் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், எனக்கு சாதகமான தீர்ப்பு வந்தா மட்டும் தான் நான் கட்டுப்படுவேன், இல்லைன்னா வந்து எந்த கோர்ட்டா இருந்தாலுமே நான் அப்பீல் போவேன், எனக்கு நான் நினைச்சபடிதான் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இடி செயல்படுகிறதா அப்படின்ற கேள்வி வருதுல்ல. கோர்ட்டை கூட அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்ற பார்வை தானே வருது.
சார், arvind kejriwal விவகாரத்தில் நீதிமன்றம் சொன்ன எந்த உத்தரவையும் அமலாக்கத்துறை பின்பற்றல. நீங்க நல்லா கவனத்துல எடுத்துக்கணும். இதே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இது சுகர் இருக்கு, அவருக்கு இன்சுலின் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீதிமன்றம் தந்தது. ஒருவேளை சுகர் லெவல் கம்மி ஆயிட்டா அவருக்கு ஒரு வாழைப்பழமும் சாக்லேட்டும் வச்சிருக்கணும் அவர்கிட்ட. எப்ப சுகர் லெவல் கம்மியாகுதோ அவர் அப்ப அதை சாப்பிடணும் அப்படிங்கிற உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிச்சுது. ஆனா அதை பின்பற்றினாங்களா? அவருடைய உடல் நலம் எவ்வளவு மோசமாக போனது. இன்சுலின் கொடுக்கறதுக்கு இவங்க அக்செப்ட் பண்ணாங்களா? இல்ல. அப்ப அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காலில் போட்டு மிதித்தார்கள். நீதிமன்றம் 8 முறை அவகாசம் கொடுத்தது அமலாக்கத்துறைக்கு ஆவணங்களை கொண்டு வந்து சமர்ப்பிப்பதற்கு. 8வது முறை இது இறுதி அவகாசம் என்று சொன்னார்கள்.
இதற்கு மேல் அவகாசம் தர முடியாதுன்னாங்க. இது வரைக்கும் ஆவணங்களை கொண்டு வந்து சமர்ப்பிச்சாங்களா? ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தார் இன்றைக்கு ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நியாய பிந்து இன்னும் ஏன் ஸ்டில் கண்டினியூவேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க ஆவணங்களை கொடுத்துட்டீங்க, அந்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு விட்டதுன்னு தானே சொல்லணும். நீங்க யாரிடத்திலிருந்தும் பெறப்பட்ட வாக்குமூலங்களுக்கான ஆதாரங்களை இதுவரை கொண்டு வந்தே கொடுக்கல. அப்ப 8 முறை நீதிமன்றத்தை நீங்க அவமதிச்சீங்க. சரி, அடுத்த கட்டமாக அவருக்கு இத்தனை நாட்களில் விருந்தினர்களை சந்திக்க முடியும், விசிட்டர்ஸை சந்திக்க முடியும்னு ஒரு இது இருக்குல்ல, அவருக்கான சலுகை இருக்குல்ல. அவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சார். அந்த சலுகையை முறையாக அவருக்கு கொடுத்தீங்களா? அது குறித்து அந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய அதிசி போய் நீதிமன்றத்துல கேட்டாங்க. நீதிமன்றம் அவருக்கு முதலமைச்சருக்கான சிறப்பு சலுகை உண்டு, சந்திக்கலாம்னு சொன்னாங்க. அது குறித்து அமலாக்கத்துறையை விளக்கமும் கொடுத்தாங்க. ஆனா அமலாக்கத்துறை அதை பின்பற்றுச்சா? தொடர்ந்து அமலாக்கத்துறை நீதிமன்றத்தினுடைய எந்த உத்தரவுகளையும் குறிப்பாக அரவிந்த் kejriwal வழக்கில் அவங்க பின்பற்றவே இல்லை. அவர்கள் தான் தோன்றித்தனமாக தங்களுக்கு எல்லையில்லாத அதிகாரம் இருப்பதை போல எப்போதுமே காட்டிக்கொண்டேதான் நகர்ந்திருக்கிறார்கள் சார். அவங்க தான் சொல்றாங்களே, இந்த ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட்ல நாங்க யாருக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வானளாவிய அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறதுன்னு தானே சொல்றாங்க. அப்ப வானளாவிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்றவங்க கிட்ட போய் நீதிமன்றத்துக்கு நீங்க ஏன் கட்டுப்படலன்னு எப்படி கேட்க முடியும்? இப்ப நியாயமா இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கேட்டிருக்கணும்ல. ஒண்ணு சுதீர்குமார் ஜெயினும் ரவீந்தர் தத்தேஜாவும் கேட்டிருக்கணுமா இல்லையா? தீர்ப்பினுடைய வரிகளை நாங்கள் வாசிப்பதற்கான அவகாசம் எங்களுக்கு 1000 பக்கம் வாசிக்கிறதுக்கு அவகாசம் இல்லைன்னு தீர்ப்பு கொடுத்தாங்கன்றீங்கல்ல. தீர்ப்பை வாசிச்சுட்டா இந்த வழக்கை வந்து நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறேன், தீர்ப்பு கொடுத்துறேன்னு சொன்னாங்க. இடைக்கால தடையை விதிச்சதாக நீங்க சொல்றீங்கல்ல, அதுவரை இந்த தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படுது. எதை வச்சு நீங்க நிறுத்தி வச்சீங்க? அவங்க என்ன சொன்னாங்கன்னு இந்த 2 நீதிபதிகளுக்கு தெரியுமா? அப்ப நீதிபதிகள் ஏன் இதற்கு துணை போனார்கள்? இப்ப அடுத்த கட்டமா இதற்கு தான் போவாங்க arvind kejriwal தரப்பு. வாசிக்காமலேயே அந்த தீர்ப்பினுடைய முழு பகுதி கிடைக்க பெறாமலேயே இதை எந்த அடிப்படையில் நிறுத்தி வைத்தீர்கள்? ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைமை இதுவரைக்கும் கொண்டு வந்து அவங்க தாக்கல் பண்ணலையே, இது குறித்த உங்களுடைய விளக்கம் என்ன என்று கேட்கிற பொழுது இயல்பாகவே இந்த வழக்கினுடைய தன்மை என்பது மாறும். அமலாக்கத்துறை இதில் நிச்சயமாக இறுதி கட்டம் வரை வந்து அம்பலப்பட்டுத்தான் போகும் என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
rahul gandhi வழக்காக இருக்கட்டும், அதே போல பில்கிஸ் பானுடைய வழக்காக இருக்கட்டும், இந்த ரெண்டு வழக்குகள்லையுமே உயர்நீதிமன்றம் ட்ரையல் கோர்ட்டுடைய செயல்பாடுகளை உச்ச நீதிமன்றம் கண்டித்த வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒரு நிலைப்பாடு என்பது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அந்த வழக்குக்கும் ஏற்படுமா அப்படின்ற ஒரு பார்வை பொதுமக்கள் மத்தியில வைக்கிறாங்க. நீங்க சொல்வதை போல தீர்ப்பை என்ன இருக்கு என்று தெரியாமலேயே ரிசர்வ் பண்றாங்க. அது என்ன தேதி என்று தீர்ப்பை கொடுக்க போறோன்றதை சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விடுமுறை காலத்தை எப்படி செந்தில் பாலாஜியுடைய வழக்குல வந்து விடுமுறை காலம் வரைக்கும் அவரை சிறையில வச்சிருந்தாங்களோ அதே போல விடுமுறை காலம் வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் சிறையில் வைப்பதற்கான வாய்ப்புகளை நீதிமன்றங்களே செய்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் இடியை பொறுத்த வரைக்கும் அது சுதந்திரமான அமைப்பு என்றாலும் அது இந்திய நீதித்துறைக்கு கட்டுப்பட்ட அமைப்பாக தான் செயல்பட வேண்டும். ஆனால் நீதிமன்றத்தையே மிரட்டக்கூடிய வகையில, அவமதிக்கக்கூடிய வகையில அந்த நீதிபதிகளுடைய தீர்ப்பையே வந்து வாசிக்காமலே கேட்காமலே போய் இன்னொரு கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குவது என்பது ஈடியுடைய அத்துமீறல், அவர்களுக்கு பின்னணியில் ஒன்றிய பாஜக அரசு இருப்பதை வெளிப்படையாக காட்டுவதாக தான் பார்க்க முடியுது. உங்களுடைய பேச்சிலிருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.